என்னை பேச வைத்த தாய்க்கும் பேச வைக்கும் தந்தைக்கும் தமிழுக்கும் முதற்கண் வணக்கத்தோடு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதுவை தமிழன். மற்றும் இன்றைய காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் என்று சொன்னால், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஏதாவது தவறு செய்தால் அதை பெருந்தன்மையுடன் ஏற்றுக்கொள்ளுங்கள். காரணம், தவறு என்பது தெரியாமல் செய்வதுதான். தவறு செய்யாத மனிதனும் இல்லை, தவறு செய்யாதவன் மனிதனே இல்லை. எனவே தவறு என்பது அது ஒரு தவறுதான், நாம் தெரிந்தே செய்யவில்லை. எனவே அதை மறைத்தோ அல்லது மறைப்பதற்கு முயற்சி செய்யவோ வேண்டாம். அல்லது அந்த நீங்கள் செய்த தவறினை மற்றொருவர் மீது வீண்பழி சுமத்த வேண்டாம். அல்லது நீங்கள் செய்த தவறை பொய் கூறி மறைத்து தப்பித்துக் கொள்ள நினைக்க வேண்டாம். பொய் கூறி அந்த தவறிலிருந்து தப்பித்துக் கொள்வதை விட நீங்கள் உண்மையை கூறி மாட்டிக்கொள்வது எவ்வளவோ மேல். காரணம், பொய் உங்களை வாழ விடாது, உண்மை உங்களை சாக விடாது. பொய் உங்களை வாழ விடாது, உண்மை உங்களை சாக விடாது. எனவே உங்களுடைய தவறை பெருந்தன்மையுடன் ஏற்றுக்கொள்ளுங்கள். அதை ஏற்றுக்கொண்ட பிறகு வருகின்ற பிரச்சனையை தைரியமாக எதிர்கொள்ளுங்கள். அத்தோடு நீங்கள் பொய் சொல்லி மறைக்கின்ற அந்த விடயத்தை நீங்கள் எப்பொழுதும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனெனில் எல்லா இடத்திலும் நீங்கள் அதே பொய்யை ஒப்புவிக்க வேண்டும். ஆனால் உண்மை என்றால் எப்பொழுதும் ஒன்றாகத்தான் இருக்கும். அந்த ஒரே உண்மையை தான் நீங்கள் எப்பொழுதும் ஒப்புவிக்க வேண்டும் வரும். ஆனால் ஒரு பொய் கூறினால் அந்த பொய்யை மறைக்க 1000 பொய் கூற வேண்டும். அந்த 1000 பொய்யை மறைக்க 9000 பொய் கூற வேண்டும். எனவே உண்மை ஒன்றாகத்தான் இருக்கும், பொய் தான் பல ரூபங்களில் இருக்கும். எனவே உண்மையை சொல்லி மாட்டிக்கொள்வது மேலானது. உங்களுடைய வாய்மைக்கும் உங்களுடைய வாழ்க்கைக்கும் அது ஒரு சிறந்த முன்னேற்றமாக இருக்கும். எனவே எப்பொழுதும் உண்மையை சொல்லி மாட்டிக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.